பிள்ளையானை சந்திக்க கம்மன்பிலவுக்கு வாய்ப்பு. ரணிலுக்கு எதிரான சிஐடி முறைப்பாடு கேள்வி எழுப்பும் தென்னிலங்கை கட்சிகள். தமிழின படுகொலை உண்மைகளை மூழ்கடிக்கும் அரசாங்கம், கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. வெப்பநிலை குறித்து கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள். தமிழர்களை மையப்படுத்திய மூலோபாயத்தை கைவிட்ட இந்தியா. ஓரங்கட்டப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு. அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த சஜித் பிரேமதாசா. டக்ளஸ் தேவானந்தா கைது, ஊகத்தை தெரிவித்த சுமந்திரன்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானை சந்திக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
உதய கம்மன்பில முன்வைத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. உதய கம்மன்பில பிள்ளையானின் வழக்கறிஞராக செயல்படுகின்ற காரணத்தினால் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பான விசாரணைகள் குறித்த குற்றச்சாட்டின் கீழ் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏன் கைது செய்யப்படவில்லை என்று முன்னிலை சோசலிச கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது.
பட்டலந்த சித்திரவதை மையத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் சித்திரவதைகளில் ஈடுபட்டதை தான் நேரில் கண்டதாக தனது கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு துறையிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ கூறியுள்ளார். முன்னதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு இளைஞர் ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் முறைப்பாடு கிடைத்துள்ள நிலையில் ரணிலை ஏன் கைது செய்ய முடியாது என்று துமிந்த நாக
தமிழ் மக்கள் படுகொலைகளை விசாரிக்க விரும்பாத அரசாங்கம் செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவதில் தயக்கம் காட்டுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கை இராணுவத்தினரால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு சுமார் அறுநூறிற்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் யாழ் செம்மணியில் புதைக்கப்பட்டமை ஆதாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு இடம்பெற்ற காலப்பகுதியில் குறித்து பகுதி மறைக்கப்பட்டு இரவு இரவாக கனரக வாகனங்கள் மூலம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதனை மூடி மறைப்பதற்கும் ஆதாரங்களை அளிப்பதற்கும் பல்வேறு முயற்சிகள் அப்போதைய அரசாங்கங்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதேபோன்று தற்போதைய ஜேவிபி என்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையில்
வடக்குக்கு வரும் பிரதமரும் அமைச்சர்களும் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை என வடமாகாணத்தின் கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
புத்தாண்டை முன்னிட்டு நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வழங்கிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர், கடந்த அரசாங்கங்களிலும் சரி இந்த அரசாங்கத்திலும் சரி வடக்கிற்கு ஒரு நீதி தெற்கிற்கு ஒரு நீதி என செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முந்தைய அரசாங்கங்களில் வடக்கு மாகாணங்களுக்கு மறுக்கப்பட்ட நீதி தற்போதைய அரசாங்கத்தாலும் ஐந்து மாதங்கள் கடந்தும் மறுக்கப்படுகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினேழாம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகின்றது. இதற்கமைய ஜனாதிபதியின் யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டு பூங்காவில் மக்கள் சந்திப்பொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதியின் வருகை அமையவுள்ளது. அத்துடன் அடுத்து வரும் நாட்களில் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படையெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து பிரச்சாரங்களில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையானது கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென், கிழக்கு மாகாணங்களிலும் ரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலையானது கவனம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனவே மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு தமிழர்களை மையப்படுத்திய மூலோபாயத்தை இந்தியா கைவிட்டுள்ளது என்பதற்கான மிகப்பெரிய சமிஞ்சையாக உள்ளது என்று ராஜதந்திரியும் அரசியல் ஆய்வாளருமான கலாநிதி தயான் ஜெயதிலக சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான விஜயம் சம்பந்தமாகவும் அவருடனான தமிழ் தலைமைகளின் சந்திப்பு தொடர்பாகவும் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியின் வருகைக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நரேந்திர மோடியின் வருகைக்கும் இடையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இந்திய படைகள் நிலை கொண்டிருக்கையில் மிராஜ் விமானங்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கையில் தான் ராஜீவ்காந்தியின் வருகை நிகழ்ந்த போது அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் அச்சமடைந்த நிலையில் இருந்தார். ஆனால் இந்திய எதிர்ப்புவாத கொள்கையில் செயற்பட்ட ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற தருணத்தில் பிரதமர் மோடியின் வருகை நிகழ்ந்திருக்கின்ற நிலையில் அது அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றிருக்கின்றது.
அதேபோன்று ராஜீவ்காந்தியின் வருகையானது அது இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை மையப்படுத்தியதாக இருந்தது. குறிப்பாக தமிழ் மக்களின் பூர்வீகமான வடக்கு கிழக்கு மாகாணங்களை மையப்படுத்தியதாகவே விவகாரம் இருந்தது. ஆனால் பிரதமர் மோடியின் விஜயமானது ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை மையப்படுத்தியதாகவே உள்ளது என்றார்.
மக்களின் கடும் எதிர்ப்பினால் அரசியல் மட்டத்தில் தற்காலிக ஓய்வினை பெற்றுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்கள் நேற்றைய தினம் சந்திப்பொன்றினை மேற்கொண்டுள்ளனர்.
தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவரது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக சென்றுள்ளார். இந்த சந்திப்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இடம்பெற்றதாக மஹிந்தவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். அதில் எனது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ஷ ஆகியோர் எனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் என்னை சந்திக்க வந்தனர். நாங்கள் மிகவும் அன்பான உரையாடலை மேற்கொண்டோம். புத்தாண்டு தினத்தன்று அவர்கள் கைகளில் வெற்றிலையுடன் வருவதை பார்த்தபோது பக்மாவில் உறவினர்களை பார்க்க செல்லும் சம்பிரதாயமே எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர்கள் இருவருக்கும் வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் பல நண்பர்களும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்றும் பதிவிட்டுள்ளார்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விபத்துகள் காரணமாக காயமடைந்த சுமார் எண்பது பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இவர்களில் முப்பது பேர் வாகன விபத்துகள் காரணமாக காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பட்டாசு தொடர்பான விபத்து ஒன்றில் காயமடைந்த ஒருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுவருட பிறப்பின் போது பல்வேறு செயற்பாடுகளின் போது திடீர் விபத்துகள் ஏற்படுவதாக சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டுகின்றனர்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை அளிப்பதாக உறுதியளித்த அரசாங்கம் டீசல் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாக்களுக்கு ஆதரவாக செயற்படுவதாகவும் மின்சாரத்தை அதிக விலைக்கு மக்களுக்கு விற்க அனுமதிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டினார்.
நீர்கொழும்பு பல்லன்சேனவில் நடந்த மக்கள் சந்திப்பில் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பாதுகாக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது உறுதியளித்தார். வைத்தியசாலைகளில் அத்தியாவசியமான மருந்துகள் இல்லாததால் மக்கள் தனியார் மருந்தகங்களில் உயிர்காக்கும் மருந்துகளை வாங்க வேண்டிய நிலை உள்ளதாகவும் இலவச மருத்துவம் என்ற மனித உரிமை மீறப்படுவதாகவும் கூறினார். மக்களின் வருமானம் குறைந்து வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளதால் வறுமை அதிகரிப்பதாகவும் கல்வி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை உருவாக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். ஜேவிபி தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாகவும் அரசு ஊழியர்களுக்கு இருபதாயிரம் சம்பள உயர்வு மற்றும் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சம்பள உயர்வு உள்ளிட்ட உறுதிமொழிகள் பொய்யாகிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். மக்கள் தெளிவான ஆணையை வழங்கியும் அரசாங்கம் கடந்த காலத்தின் மீது பழி சுமத்தி திறமையின்மையை மறைத்து மக்களை ஏமாற்றுவதாகவும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இதற்கு ஜனநாயக வழியில் பாடம் புகட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா கைதாகலாம் என்ற ஊகத்தை எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் ஏற்கனவே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பிலான விசாரணைகளை அடுத்து யாழில் ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைதாவதற்கு வாய்ப்புள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிழக்கில் முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைதாகி மூன்று மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் கைது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. இந்நிலையில் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா கைதாகலாம் என்ற ஊகத்தை எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்ளை மகேஸ்வரி நிதியத்தின் பேரில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பாரிய மணல் மோசடியில் மாறி மாறி ஆட்சி கதிரையில் இருந்த டக்ளஸ் தேவானந்தா பின்னணியில் இருந்தார். இந்நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்புத்துறைக்கு அனுர திசாநாயக்க நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்திருக்கின்ற நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா கைதாகலாம் என்ற ஊக்கத்தை எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
வடக்கிலேயும் பல ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றன. மணல் சம்பந்தமான ஊழல்கள் பிரதானமாக நடைபெற்றிருக்கின்றன. மகேஸ்வரி நிதியம் என்கின்ற ஒரு நிதியத்தை வைத்து பல கோடிக்கணக்கான பணங்கள் வசூல் செய்யப்பட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நான் நீதிமன்றத்துக்கு சென்று அது தவறென்ற ஒரு தீர்ப்பையும் ஒரு தடவை பெற்றும் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ஆட்சிக்கு வந்தவுடனே ஊழல் எதிர்ப்புக்காக ஒரு செயலணி ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த செயலணி உருவாக்கப்பட்ட போது அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டது. திரு சம்பந்தனும் நானும் அந்த குழுவில் இருந்தோம். அனுரகுமார திசாநாயக்க அந்த குழுவில் இருந்தார். மங்கள சமரவீர தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பட்டது. அதிலே ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கான ஒரு அலுவலகத்தை திறந்து அதிலே அந்த முறைப்பாடுகளை செய்யும்படியான ஒரு வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அனுரகுமார திசாநாயக்க அதுக்கு பொறுப்பாக விடப்பட்டார். அவருடைய செயலாளராக அந்த வேளையிலே கடமையாற்றிய ஆனந்த விஜயபால என்கின்றவர் தான் அந்த சேலத்துக்கு பொறுப்பானவராக நியமிக்கப்பட்டவர். அந்த செயலகம் அலரி மாளிகையிலே பக்கத்திலே உருவாக்கப்பட்டது. வேறொரு வாயில் மூலமாக அதற்குள்ளே உள்ளே செல்லலாம். அந்த அலுவலகத்துக்கு நானே இங்கே வடக்கிலே இருந்து சிலரை அழைத்து சென்று அவர்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்கு உதவி புரிந்திருக்கிறேன். மணல் கொள்ளை சம்பந்தமாக, பார ஊர்தி சங்கத்தினர் சம்ம ஓடு எல்லாம் சென்று முறைப்பாடுகள், ஆனந்த விஜயபாலா அந்த முறைப்பாடுகளை பெற்றிருக்கிறார். அவர்தான் இப்பொழுது பொது பாதுகாப்பு அமைச்சர், போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர். ஆகையினாலே இந்த பழைய முறைப்பாடுகளை வைத்து சில வேளைகளிலே அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்களோ தெரியாது.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.